அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 நாளைக்கு முன்னக்குட்டி sun news இல் ஒரு விவாதம் ஒன்று நடக்கு. நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் வழக்கறிஞர் சிறிதர் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தன் செய்தியாளர்னு சொல்லி பத்திரிகையாளர்னு சொல்லி ஒருத்தன் சேர்ந்துக்கிட்டான். பேர் என்ன பேர்? ஒரு பேர் அந்த எச்சக்கலைக்கு இந்திரன். பாருங்கள், விளக்கு மாத்துக்கு பேர் பட்டுக்குஞ்சன மாணிக்க இந்திரன். இவங்க பேர் முழுக்கவே இந்திரன், அப்புறம் இந்திரகுமார், அப்புறம் அந்த கரிகாலன், சுபவீர பாண்டியன், யார் பாண்டியன், யார் பாண்டியன், சுபவீர பாண்டியன், இவர்கள்லாம் வந்து பேரை மாற்றிக்கிடுவாங்க. இப்போ அந்த இந்திரகுமார் தேவா, நல்ல விதம், இந்திரகுமார் தேரடி, தேரடி. இந்த இந்திரகுமார் தேரடியை தெருவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டாப்புல அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள். அதுவும் குறிப்பாக அந்த தொலைக்காட்சி விவாதம் நடத்தியிருப்பார்களா குணா அவர்கள். அந்த குணா அவர்களுக்கு வந்து ஒரு 2 மாதமாக திமுக குடும்பத்திலேருந்து சன் குடும்பத்திலேருந்து துட்டு தரல போல இருக்கு. மொத்த வன்மத்தை நம்ம கக்கிறத விட அவங்க ஏரியாக்குள்ளே போய் அவன் பொருளை எடுத்து அவனே போடுறங்கிற மாதிரி பெரிய சம்பவத்தை குணா அவர்கள் பண்ணியிருக்கிறப்ப அந்த சம்பவம் என்னங்கிறதான் நம்ம இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னக்குட்டி இந்த விவாத நிகழ்ச்சியில் வந்து திமுக கட்சிக்காரங்க இல்லைன்னு சொல்லி எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. திமுக கட்சிக்காரங்க கிடையாது, திமுக கட்சிக்காரங்க கூப்பிடலைன்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. அதுக்கு தாங்க நெறியாளர் குணா அவர்களே இருக்காரு. எதுக்கு சம்பளம் கொடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கீங்க அவரை? அவர் மட்டும் போதாம மிக முக்கிய மூத்ததை வாய் வந்து மென்னுக்கிட்டே இருப்பாங்க. திமுக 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 மென்னுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா மென்னுவாங்க, நல்லா மென்று போடாங்க. நம்ம ஏதாவது பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, தப்புன்னு துப்பிடுவாங்க. நான் திமுகவுக்கு மெல்லலையே, நான் பத்திரிக்கையாளரில் நான் பொதுவாக தான் மெல்லுவேன். நான் வந்து என் வாய் பொதுவாக தான் ஆசை போடுவோம், பொதுவாக தான் வாய் வைப்பேன், நான் திமுகலாம் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி போகிறக்குள்ளே ஒழியக்கூடிய இந்த indharakumar therai, indharakumar therai இவனும் போய் இருந்துக்கிறாங்க. இந்த 2 பேரும் ரொம்ப முட்டு கொடுத்துருக்காங்க. நம்புங்க, இந்திரகுமார் திமுக கட்சி நிர்வாகி கிடையாது. நம்புங்க, இந்திரகுமார் இருக்கார்ல, இந்திரகுமார் தே, அவன் பேர் வர தேத்தேன்னு வருதா, தேரடி. இந்த indharakumar therai, இந்த indharakumar therai திமுக சப்போர்ட்டாக பேசவே மாட்டார். அப்போ என்னடா இந்த போட்டா போட்டிருக்கேன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். அதாவது முதல் இடத்துல யார் உட்காந்துருக்கா? நம்ம வாட்ஸ்அப் குழு லூலு குரூப்பினுடைய அட்மின் சுபவீ தாத்தா உட்காந்துருக்கார், கரெக்டா? இதுக்கு பிறகு யார் உட்காந்துருக்கா? நம்ம பத்மா அவர்கள் உட்காந்துருக்காங்க. எங்கேருந்து எங்கே போனால் எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் இன்னொன்று, அந்த அம்மா பெரிய அம்மா, நடுநிலைவாதி பெரிய அம்மா, அந்த அம்மா பற்றி சொல்லவே வேண்டாம். அது தனியாகவே அந்த அம்மா மதிவதி நம்ம தனியாகவே அடிச்சுக்கிடுவோம். மூணாவது ஒரு கூட்டம் உட்காந்து பார்த்தீங்களா, இதுங்க தான் மூணாவது வருஷத்தில் உட்காந்துருக்காங்க. அதாவது மொதல் எச்சக்கல் சுபவீர பாண்டியன் அறிவாலயத்தை ஒட்டி தின்ன, நான் சொல்லலை, ஐயா சொல்லியிருக்காரு, ஆதாரம் இருக்கு.
அறிவாலயத்தின் ஒட்டுத்திண்ணையாக இருப்பதில் நான் எப்போதும் பெருமை கொள்ளுகிறேன்.
ஒட்டி தின்ன, ஒட்டி திண்ணைக்கு பிறகு ரெண்டாவது கட்டத்தில் மதிவதினி இருக்கிறாங்க. மூணாவது கட்டத்தில் தான் இந்த எச்சக்கலைங்க இருக்குது. இப்போ இவங்களுக்கு என்ன போட்டினா, சுவீரபாண்டியனுக்கு வயசாயிருச்சு. வயசானாலும் கொஞ்சம் கூட சலிக்காம பாருங்க, மொதல் வருஷத்தில் முதல் ஆளாக இப்படி நடுவில் உட்காந்து கூச்சம் இல்லாமல் வயசு என்ன 75 வயசு ஆயிடுச்சு, என்ன போட்டா போட்டிருக்க ஐடிகளில் ஸ்டாலின் போட போட சரிக்கலாம். உங்கள் சின்ன வயசு பையன் உதயநிதி ஸ்டாலின் படத்தையும் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிய, அறிவில்லையா, வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு இல்லையா சொல்லி பின்னாடி உள்ளவங்க கேட்குறீங்க, எனக்கு அந்த இடத்த கொடுத்துரு சுவீரபாண்டியன், எனக்கு அந்த இடத்த கொடுத்துருங்க. 75 வயசுல உங்களுக்கு என்ன கேட்கும், உங்களுக்கு துட்டு காசு கண்ணை மறைக்குதா, அந்த இடத்த மறைங்கன்னு சொல்லிக்கிட்டு திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் இவங்க என்ன வேலை? திமுக நிர்வாகி நம்புங்க, திமுக அவர் கிடையாது, அவர் வந்தானா யாரு? இந்திரகுமார் திமுக கிடையாது. ஆனால் பாருங்க, திமுக கொண்டுனா அவர் வாய் எங்கே இருந்தாலும் அங்கே போய் சடக்குன்னு பிடி பிடிச்சிருவாப்புல. அந்த வாய் இருக்கலாம், உடனே போய் பிடிச்சிருவாப்புல. அப்படி ஒரு பிடி பிடிச்சிருக்காரு. யாரை பிடிச்சிருக்காருன்னா, பிஜேபியிலேருந்து ஒருத்தர் பேசுறார். பிஜேபியிலேருந்து ஒருத்தர் பேசுறார். பேசும்போது இந்திரகுமார் ஒன்று சொல்கிறாரு, கேளுங்க.
இருக்க மாட்டேங்கிறாங்க.
சொல்ல வர்றது என்னன்னா, சட்டம் பாயும்ன்ற பயம் இல்லாமல் பில்கிஸ் பானுவை கற்பழிக்க வேண்டும்.
எந்த விஷயத்திலையும் மத்திய அரசோட ஒத்துழைப்பு செல்வதில்லை, ஒத்து செல்வதில்லை.
சட்டம் பாயும் என்ற பயம் இல்லாமல் கோயில் கருவறைக்குள்ள ஆசிபாவை வன்கொடுமை செய்ய வேண்டும். அதுதான் அவர் சொல்ல வர்றது. பிரிவினைவாதம் பேசுகின்ற கட்சியோடு எதற்கு சார் முதுகெலும்புள்ள ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் மேடையை பகிர்ந்துக்கிறார்? அவரை முதல்ல டிஸ்மிஸ் பண்ணுங்க. அப்ப கேபினெட்ல இருந்து பிரிவினைவாதம் பேசுற கட்சியோட உள்துறை அமைச்சர் மேடையில வந்து நிற்கிறாரு.
சார், திரு நாகராஜ், இன்றைய தலைப்புக்கு வந்துருங்க நாகராஜ்.
ஜனநாயகத்துக்கு மதிப்பு கொடுக்கணும் சார்.
அதாவது சட்டம் இருக்குன்னு தெரிஞ்சே நம்ம ஆசிபாவை வன்கொடுமை செய்கிறாங்க. சட்டம் இருக்குன்னு தெரிஞ்சு பயப்படாமல் பில்கிஸ் பானுவை கற்பழிப்பு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அவர் எதற்காண்டி இந்த மேடை பகிர்ந்துக்க சொல்லி கேள்வி கேட்கிறார். இதே கேள்வியை அப்படி மாற்றி போட்டுருவோம், நம்ம அவமானிலே கேட்டுருவோம். சட்டை இருக்குன்னு தெரிஞ்சு பயப்படாமலே பில்கிஸ் பானுவை ரேப் பண்ணாங்க. சட்டை இருக்குன்னு தெரிஞ்சு பயப்படாமலே ஆசிபாவை கோவில் கருக்கள் வச்சு வன்புணர்வு பண்ணாங்க, வன்கொடுமை செஞ்சாங்க. சரி, அது எல்லாம் தெரிஞ்சும் மதிப்பிற்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் கேட்டீங்களா? ஒன்று கேட்டீங்களா? ஒரு முதுகெலும்புன்னு சொல்லி கேட்டீங்களா? நான் அப்படி சொல்ல மாட்டேன். முதுகெலும்பு இருந்துச்சுன்னா இந்திரகுமார் அவர்கள் அங்கே கேட்டிருக்கணும். இப்படி இப்படி ஒரு துரோகம் பண்ணக்கூடிய மக்களுக்கு மணிப்பூரில் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, கொஞ்சம் கூட எட்டி போய் பார்க்கவே இல்லை, எத்தனையோ பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, இப்போ நடந்து முடிஞ்ச பட்ஜெட்டில் கூட தமிழ்நாட்டிற்காண்டி ஒரு பேரை கூட சொல்லலை. அப்படிப்பட்ட ஒருத்தரை எதற்காண்டிங்க நீங்கள் வந்து அவங்க கூப்பிட்டு நீங்கள் வந்து நீங்கள் நிகழ்வு நடத்துறேன்னு சொல்லி முதுகெலும்பு இருந்தால் இந்திரகுமார் கேட்டிருக்கணும்ல. கேட்க மாட்டேன். ஒட்டு தின்ன முத வருஷத்தில் உட்காந்துருக்கலாம். இந்த ஒட்டு திண்ணையை ஓரம் கட்டிட்டு மூணாவதாக இருக்கக்கூடியவங்களை எப்படியாவது முதல்ல வரணும்னு இவங்களுக்குள்ள போட்டி, யார் முதல்ல ஒட்டி தின்னா இருப்பா அறிவாலயத்திற்கு. இப்போ சுவித் மாமா தான் மொதல் ஆள் நின்றுக்கிட்டு இருக்காப்புல. எங்கள் தாத்தா மாமா எப்படி சொல்லிடுறோமே, தாத்தா நல்ல பேர் கோவப்படுறீங்க, தாத்தா மாமா ரொம்ப தாத்தா மாமா இருக்கார்ல, உங்கள் தாத்தா சுபவீ தாத்தா மாமா வந்து ரொம்ப மொதல் இடத்துல நின்றுட்டு இருக்காப்புல. என்ன நடந்தாலும் மொதல் ஆளை வந்து அண்டை கொடுத்துட்டு போயிருந்தாப்புல. அதனால இவரை ஓரம் கட்டுங்கிற ரெண்டாவது வருஷம் மதிவதனி இருக்கு. இந்த மதிவதனிக்கு பிறகு தான் மூணாவதாக இந்த தே அவன் பேர் இந்திர தேரடி அவன் இருக்கான். இவங்களுக்கு என்ன நோக்கம்னா, நான் தான் உண்மையான ஒட்டு தின்னேன். திமுகவுக்கு ஒரு பிரச்சனைனா திமுக கட்சிக்காரங்கிட்ட கேளுங்க, அப்போ என்ன மானாக்கு நீ பேசிக்கிட்டு இருக்க? திமுக பிரச்சனைனா திமுக கட்சிக்காரன் தானே பேசணும், திமுக கட்சிக்காரங்க இல்லை. அதை போக்குறதுக்கு தான் அங்கே குணாவே சம்பளம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் ஒரு முதன்மை செய்தியாளர் வச்சிருக்கிறாங்க. அது முந்திக்கிட்டு இவன் பதில் சொல்லிட்டு நம்ம ஏதாவது கேள்வி கேட்டோம்னா மான் கராத்தே மணி அப்படின்னு ஓடுற மணிக்க ஒரே ஓட்டமும் ஓடிடுவான். திமுக கட்சிக்காரங்கிட்ட கேளுங்க, அட விளக்கெண்ண இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். இந்த விளக்கெண்ண இல்லைங்க, நான் சொல்ல விளக்கெண்ண இந்த வார்த்தை இல்லை, அந்த விளக்கெண்ண இருக்காம்ல அந்த வார்த்தை எங்க நம்ம சுந்தரவல்லி இதே மாதிரி தான் திமுக கருத்தை அடிச்சு நான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன், ரசிப்பேங்க அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. யார்கிட்ட அடி அடின்னு அடிச்சு சக்க காளியமக்கா சுந்தரவல்லி அடிக்கும்போது வேடிக்கை பார்ப்பாங்க, திமுக ஒரு அடிச்சிங்கன்னா ஏன்னா ஜாலியாக இருக்குங்கன்னு சொல்லிட்டு ஓடிருச்சு. அந்த மாதிரி கேள்வி கேட்டால் திமுக கட்சிக்காரங்கிட்ட கேள்வி கேளுங்க அப்படின்னு போயிட வேண்டியது. நீ திமுக கண்டு தானே பேசிக்கிட்டு இருக்க, உன் வாய் எங்கே இருக்குது? உன் வாய் உனக்கு இருக்கா முதல்ல? என் வாய் எனக்கு இருக்குது, என் கட்சிக்காக பேசுது, எனக்கு என்னுடைய நான் சார்ந்திருக்க அண்ணனுக்காக பேசுது. உன் வாய் உனக்கு இருக்கா? மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு உன் வாய், எல்லா பக்கமும் போய்கிட்டு இருக்கு. திமுக ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, பல இடங்களில் போய்கிட்டு இருக்கிறப்போ என்ன பண்ணுவாங்க? யாருக்கெல்லாம் கேப்பில் கிடைக்கும் குத்து குத்துன்னு குத்துவாங்க. அதான் யதார்த்தம். உன் வாய் உனக்கு இதாக இருந்துச்சுன்னா உனக்கே சொந்தம். நீ மேயை விட்டு என்னாகும்? போகிற வாரம்லாம் ஒரே குத்து, எனக்கு வாய்ப்பு கிடைக்க நானும் ஒரு குத்து குத்திக்கிறேன் வாயில். யதார்த்தம் தானாங்க. நாய் ரோட்டில் போகிற நாய் குலைச்சாதான் கல்லை கொண்டு எறிவாங்க. சும்மா இருக்க எவனா எறிவானா? எறிய மாட்டான். இது வாய் என்ன இருக்குது? போகிற வாரத்தில் முழுக்க வாய் வச்சுட்டு போயிருது, காசு காசப்பட்டு. அடித்த உடனே ஐயோ நான் பத்திரிக்கையாளருங்க, நான் அந்த போகிறக்குள்ள ஒளிஞ்சிக்கினேன், ஓடி ஒளிஞ்சிக்கிட்டோம். இதில் நம்ம sun news ஊடகவியலர், மூத்த ஊடகவியலர் குணா இருக்காருங்களா, இந்த குணா அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போல இருக்குது, சம்பளம் கொடுக்கல போல இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரியலை. தமிழ் தேசியம் என்னன்னு சொல்லி ஒரு டாப்பிக்கே இந்த மலை மாடு எடுத்து விட்டுருச்சு. யார்? இந்த இந்திர தேன்னு எடுத்து விட்டான், indharakumar therai அவன் எடுத்து விட்டான் தேரடி. நீங்கள் வேறு தேனு நீங்கள் ஃபிலிம் பிளான்ஸ் பண்ணிடாதீங்க, அது வேறு, அப்படி என்றைக்கும் பேச மாட்டேன். இந்த indharakumar therai அப்படி பண்ணிவிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேரடி பண்ண உடனே ஸ்ரீகுமார் அண்ணன் srithar அண்ணன் வந்து ஒரு பதிவு எடுத்து பண்ணுறாப்புல. அப்படி பேசும்போது
கட்சி ஆரம்பிச்ச பிறகு நீங்க சொல்றது தமிழர் நிலப்பரப்பை தமிழர் உயர தலைமை பதவியிலிருந்து ஆளணும்னு.
நீங்க என்ன பாராமீட்டர் வைக்கிறது அதுக்கு?
அப்ப எடப்பாடியோ ஓ பன்னீர்செல்வமோ அல்லது நாளைக்கு பிஜேபியிலிருந்து அண்ணாமலை முதலமைச்சர் ஆனாலோ அல்லது விஜய் முதலமைச்சர் ஆனாலோ இதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க.
இல்ல திராவிட
சீமான்
குணா அவர்களுடைய நான் வந்து ஸ்டாலின் ஐயா வந்து இப்படி இன்னைக்கு சொன்னதுக்கு நான் சொல்ல மாட்டேங்க. ஆனால் குணா அவர்களுக்கு தெரிஞ்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பச்சை தமிழர், ஓபிஎஸ் பச்சை தமிழர், அப்புறம் அண்ணாமலை பச்சை தமிழர். அந்த இடத்துல கொஞ்சம் கூட ஸ்டாலின் ஐயா பேரை சொல்லவே இல்லை அவர். எதுக்காண்டி இருக்கும்? ஒருவேளை என்ன காரணம் எனக்கு தெரியலைங்க, உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்குமா? இப்போ நீங்கள் பாருங்கள், இல்லை நீங்கள் வந்து இப்படி எப்படிங்க நீங்கள் வரையறுப்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா ஒரு நியாயமான ஒன்றா இருக்கும். அந்த வருஷத்துல இவர் வரமாட்டாராங்க கேட்டிருந்தா நியாயமான அடுத்து பதில் சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு குணா அவர்களே எடப்பாடியை சொல்கிறாரு, அண்ணாமலை சொல்கிறாரு, ஓபிஎஸ் சொல்கிறாரு, இவங்க எல்லாரும் சொல்கிறாரு, விஜய் கூட முதல்ல சொல்கிறாரு. புரியுதுங்களா? ஸ்டாலின் ஐயா பேர் வரவே இல்லை, உதயனா பேர் உதட்டில் கூட ஒட்டவே இல்லை. எதுக்காண்டி அப்படி சொல்லிட்டு போனார்? போகிற போக்கில் அது சும்மா சொல்ல மாட்டார்லா, தமிழர்னு சொல்கிறாரு. அதுவும் குறிப்பாக பச்சை தமிழர் இந்த வார்த்தையை வேற மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு. அப்போ அவர் ஸ்டாலின் ஐயா தமிழர் கிடையாதா? எனக்கு தெரியலங்க. குணா அவர்கள் அந்த பட்டியலை விட்டுட்டாரு, அதனால நான் கேள்வி கேட்குறேன். ஒரு எதுக்கு அப்படி சொல்லிட்டு போனார்? எனக்கு ஒரே நைட்லாம் யோசிச்சுட்டே இருந்தேன், குணா அவர்கள் ஏன் இப்படி விட்டுட்டு போனார் நமக்கும் தெரிய மாட்டேங்க. பச்சை தமிழ் எடப்பாடிங்காரு, ஓபிஎஸ்ங்காரு, அண்ணாமலைங்கிறாரு, விஜய் கூட சொல்லிட்டு போயிட்டாரு, ஏன் இந்த இடத்துல ஒரு ஸ்டாலின் ஐயா சொல்லாமல் போயிட்டாருன்ற ஒரு கேள்வி எனக்குள்ள ஆள் மனசில் எழுந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திமுக கட்சிக்கு முட்டு கொடுக்குறவங்க உங்கள் கட்சி நிர்வாகிகளுடைய லட்சணத்தை சொல்கிறோம். அதாவது ஒரு நிகழ்வு, பிரியாணி போடுறாங்க, பிரியாணிக்கு அடிபொடி சண்டை போட்டு அடக்காங்க. ஒரு கடைக்கு போகிறாங்க, எட்டி மிதிக்கிறாங்க. கேட்டால் திமுக கட்சிக்காரங்க பேசுகிறான். ஒரு பட்டியலினத்து மக்களை அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. கேட்டால் திமுக மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர், நான் ஒன்றிய சேர்மன் அப்படிங்க. வேங்க வயலில் அவளுக்கு பிரச்சனை நடந்துருச்சு. கேட்டால் நான் திமுக கட்சி எனக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லி பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி பல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த காரஸை பற்றி முட்டு கொடுக்குறான் யார்? மலமாடு அண்டா. ஏன் மலமாடு சொல்கிறேன்னு இங்கே உங்களுக்கு கேள்வி வேணும். நான் என்னைக்கு அப்படி பேச மாட்டேன். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அவங்களாம் சோறு தான் திங்கானா, எங்கள் அண்ணி என்ன கொடுக்குன்னு தெரியல. நல்ல பூதமானிக்கு இருக்கலா, சோறை கொடுக்காங்களா அண்ணி வேறு எதுவும் கொடுக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இங்கே ஒரு காரு ரேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரேஸுக்கும் சிங்கப்பூருக்கும் சம்மந்தமே கிடையாது. சிங்கப்பூருக்கு போயிட்டாப்புல மலைமாடு. சிங்கப்பூர் இப்படிலாம் கார் ரேஸ்லாம் நடந்து டெவலப் ஆயிருச்சு. ஆனால் அது வளர்ந்த நாடுடா. அங்கெல்லாம் இப்படி நடந்து சுற்றுலாத்தலம் கூடிருச்சு. சுற்றுலாத்தலம் கூடின உடனே நாடு வந்து இப்போ பெரிய நாடாக மாறிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டி எடுத்துட்டார். அண்டா அண்டா போட்டு உருட்டில் ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்.
அப்படி உருட்டு உருட்டி போயிட்டாப்புல. இவர் போன நேரத்துக்கு நெஜமாக்குமே டிராஃபிக் ஜாம் இல்லையா. இவர் போன நேரத்துக்கு நைட்டு 12 மணி 1 மணிக்கு எந்த சுடுகஞ்சி கூட ரோட்டில் இருக்காது. ஒன்றை மாதிரி திருட்டு பையன் தான் எங்கேயாவது பேர் பண்ணி, எதுக்கு பேர் அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு எங்கேயாவது இலையை தூக்கி தூர போட்டிருப்பாங்க. நடந்த சம்பவம் அதுதான், அதுக்கு தான் கூட்டம் இல்லைங்காரு. ஆச்சரியம் என்னன்னா அந்த இலையில உள்ள சோறு அப்படியே இருந்துருச்சு. இலையை தூக்கி தூர போடுவாங்களா, அங்கே ரோட்டில் போய் எடுத்து திங்கும்லா, அதுக்கு போயிருக்கு இது. அதுக்கு போயிட்டு தான் எனக்கு ஆச்சரியம் பார்த்துக்கிட்டே அங்கே ரோடு ஜாமே ஆகலைங்க. எப்படி இருக்கும் நைட்டு 1 மணிக்கு போனேன், எதுக்கு போனேன்? கவர் இவர் கொடுக்குறவன் காலையில் போய் கவரை கொடுத்துட்டு கையை கொடுத்துட்டு ஐயாச்சும் வாங்க நல்லா இருக்கலாம், சாப்பிட்டலாம், ஃபங்க்ஷன் வச்சிருக்கலாம், வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம போவோம். நம்ம அப்படி போவோம். நீ எதுக்கு போகிற? இலையை தூக்கி தூர போட்டுருவாங்க குப்பை தொட்டியில், அதை பொறுக்கி திங்கிறதுக்கு போய்கிட்டு இருக்க. அதான உண்மை, அதான செய்ய வழக்கம் போல், அதான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க. அதுக்கு நீ போயிருக்க. அங்கே எப்படி கூட்டம் நைட்டு போல் போகும்போது இப்போ நிகழ்வு நடிக்க இப்போ 12 மணி 10 மணிக்கு மேலே ஆயிரும். எல்லோரும் சாப்பிட்டு கிப்பிட்டு வீட்டுக்கு போக நேரம் ஆயிரும். ஒரு மணிக்கு தான் வருவாங்க. 1 மணிக்கு தான் இவன் போய் அந்த ஃபங்க்ஷனை முடிஞ்சு தூங்குறது போவோம். இதான் யதார்த்தம். அந்த நேரத்துக்கு இவன் போயிட்டு இலையை எடுக்க போயிட்டு சீனை போட்டு அடக்குங்க, கூட்டமே இல்லைங்க, எவ்வளோ இதாக இருக்குங்கன்ட்டு. சிங்கப்பூருக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம் தமிழ்நாட்டுக்கும்? சிங்கப்பூர் நடந்துருச்சு அப்படிங்காங்க. சிங்கப்பூர் நடந்துருச்சு, அதனால் நம்ம நாடு வந்து இப்போ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிரும். என்ன லாபம்? உன் பாப்பா, நம்ம பாப்பா அதில் போய் ரேஸ் பார்க்க விடுமா? பாப்பா விடுவியா? இல்லை கார் ஓட்ட விட்டுருவியா? என்னத்தையாவது உருட்ட வேண்டியது. இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே பாம்பு வந்துச்சு பாத்ரூம்குள்ளே, இப்போ பிள்ளைங்க படிக்கக்கூடியதில். அந்த பள்ளிக்கூடத்தில் பாப்பா நீ படிக்க வைப்பியா? கேள்விக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா, முதுகெலும்பு இருக்கா? மூதேவி பேச வந்துட்டாங்க சிங்கப்பூருக்கு வந்து நடந்துருச்சு அப்படின்ட்டு. என்னத்தையா உருட்ட வேண்டியது. காசு கிடைக்குங்க, கொளுத்த பணங்க, சாதாரண பணம்லாம் கிடையாது. கொளுத்து போய் இருக்காங்க. அந்த கொளுத்த பணத்துக்கு அந்த நமக்கு தான் ரொம்ப தின்ட்டு வச்சுக்கணும். எப்படி சொல்கிறதுனா வயிற்று முட்டை தின்னு இங்கே வரைக்கும் இருக்கும் சோறு. இந்த சோறு செமிக்க முடியாமல் உருண்டுட்டு வருவோம் தெரியுமா? என்னத்தையாவது ஒன்று பண்ணணும், அது ஓடணும், நடக்கணும், உருளணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், செமிச்சணும் நினைப்போம் தெரியுமா? அந்த மணிக்க கொளுத்த பணம் எங்களுக்கு இருக்குது. எதுக்குனாலும் முட்டு கொடுப்பாங்க, எதுக்குனாலும் முட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு மானங்கினியம்லாம் கிடையாது. மானம் எங்க கூட 200 ரூபா கொடுங்க, 200 ரூபாலாம் கிடையாது. இவங்களாம் கோடி கணக்கு டெய்லி பேசிகிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு 5 கோடி 10 கோடி வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன 200 ரூபா? அது டெய்லி பேக்கப்பு தான். இயர்லி பேக்கப்லாம் பயங்கரம். கொளுத்த பணத்தில் சுற்றி ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு அமெரிக்கா போக, லண்டனு போக, கொளுத்த பணம், கொளுத்த துட்டு. அந்த இதில் செமிக்காமல் எதையா பேச வேண்டியது. செமிக்கணும்ல, நடப்போம்ல, ஓடுவோம்ல, செமிக்கிறது மணிக்க செமிக்காமல் என்னத்தையாவது பேச வேண்டியது, பேசிடணும். அந்த இதான் தவிர மற்றபடி இந்த மக்களுக்காண்டி குரலற்றின் குரல் அப்படி இப்போ பேசலை. பேச வச்சுக்கோங்களேன், மக்களே வள்ளியூர் கந்து வச்சுக்கோங்க, செருப்பை கழட்டி அடிச்சிடுங்க அவனெல்லாம் வந்து. யாரை இந்த மலை மாடுமா சுற்றிட்டு இருக்கு பாருங்க, திருமலை பேரை கெடுக்கிறதுக்குன்னு சுற்றிட்டு பாருங்க, குரலற்றின் குரல்ன்ட்டு. ஊர் மக்களும் கோவத்தில் இருக்காங்க. நைட்டு வந்து நைட்டே ஓடி போயிருதான்.
ஊர் மக்களும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? போட மாட்டான், செருப்பால் நிற்காங்க ரெடியாக, அவ்வளோ கடுப்பில் சுற்றிட்டு இருக்காங்க. சரி, என்னைக்காவது கன்னத்தில் வாங்கும்போது முதல் பதிவு நம்ம பதிவாக தான் இருக்கும். இந்த இந்திரகுமார் தே ரடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வாண்டடாக வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களை வம்புழுத்துட்டு, அதாவது ஸ்டாலின் அவர்கள் அவர் பாட்டுக்கு அமெரிக்கா போகிறாரு, சைக்கிள் சுற்றுறாரு, அங்கே போய் இப்படி போஸ் கொடுத்துட்டு இருக்கு, அப்படி அவர் பாட்டு போய்கிட்டு இருக்கார், அவர் ஒன்று வேணும் போய்கிட்டு இருக்காரு. போகக்கூடிய மனுஷனை போட்டுட்டு ராஜ்நாத் சிங்கை கேவலப்படுத்துகிறேன், ராஜ்நாத் சிங்கை கேள்வி வைக்கிறேன் பேரில் அதே மாதிரி உல்டா ஒதுக்கி போட்டு அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாங்க. குணா அவர்களுக்கு என்ன குழப்பம்னு தெரியல. ஸ்டாலின் ஐயா பேர் தமிழர்கள் லிஸ்ட்டில் அவரும் பதிவு பண்ணாமல் போகிறாரு. இதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இந்த மாதிரி ஒரு இந்திரகுமார் தே மாதிரி ரெடி மாதிரி யாராவது ஒருத்தங்க வந்தாங்கன்னா வீடியோ பார்க்கலாம். நன்றி.